Unnoduthan en jeevan ondrakkinaan nam devan. நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
என் மாமா முத முறை எனக்காக ஆசையாக வாங்கி தந்தது. இந்த பூ காஞ்சி போனாலும் தூக்கி தூர போடக்கூடாது. பத்திரமா நினைவாக எடுத்து எங்கேயாவது வைக்கணும். பூ வச்சா ஒரு மாதிரி அழகாக தான் இருக்கேன். இருந்தாலும் என் மாமா வாங்கி தந்த பூ இன்னும் அழகா இருக்கு. இலக்கியா, அடியே இலக்கியா, எங்கே தான் இருக்கா? வாட்டி, உன்னை வீட்டில் எல்லா இடத்துலையும் ஜல்லடை போட்டு தேடிட்டு இருக்கேன். ஆனால் நீ இங்கே நின்றுட்டு இருக்கா. இங்கே நின்று என்ன செஞ்சுட்டு இருக்க நீ? ஆ, இந்த ரூமில் தானே பீரோ இருக்கு, அதான் கண்ணாடி பார்த்துட்டு இருந்தேன். அழகு ரதி, கண்ணாடி பார்க்கலன்னா இருக்க மாட்டீங்களோ? ஏ அதுக்கு இல்லடி, இன்னைக்கு என்கிட்ட ஒரு வித்தியாசம் தெரியும், கண்டுபிடி. இன்னைக்கு தான் குளிச்சிருப்ப. ஐயோ அந்த வித்தியாசம் இல்லை, இன்னைக்கும் நான் குளிக்கல, அது வேற விஷயம், அதெல்லாம் விடு, இது வேற. அதான் பார்த்தாலே நல்லா தெரியுதே. என்ன மொள மொளமா பூ வச்சிருக்க? என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு உன் கூந்தல்ல இவ்வளோ பூ ஏறி இருக்கு. இது எனக்கு ஸ்பெஷலானவங்க வாங்கி கொடுத்தாங்க, அதனால தான் மொள மொளமா வச்சிருக்கேன். ஸ்பெஷலானவங்களா? அது யாருடி? மாறன் மாமா வாங்கி தந்தாரி. இந்த கதையை வேற எவகிட்டையாவது போய் சொல்லு. அந்த அண்ணன் உனக்கு வாங்கி தந்தாரா? பூ வைக்கணும்னு ஆசை வந்திருக்கும், நீ வாங்கி வச்சிருப்ப, இல்லைன்னா வீட்டில் கிடந்திருக்கும், அதை எடுத்து வச்சிருப்ப. ஆளை பாரு. ஏய் உண்மையாதான்டி. இதெல்லாம் நம்புறக்கு நான் ஒன்றும் கேனச்சிருக்கில்ல. ஏ நம்புடி, உண்மையாவே மாமா தான் வாங்கி கொடுத்தாரு. அது எப்படி டி, நீ இன்னும் லவ்வே சொல்லலை, அந்த அண்ணனும் உன்னை லவ்வே பண்ண ஆரம்பிக்கல, அதுக்குள்ள பூவெல்லாம் கொடுக்குற அளவுக்கா போயிட்டீங்க? ஐயோ பைத்தியக்காரி, நான் இன்னைக்கு மாமாவை பார்த்தேன், பேசிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பூ விற்கிற அக்கா வந்தாங்க. அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணமானவங்கன்னு நினச்சிட்டு எப்போ உன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுப்பான்னு சொன்னாங்க. நான் உடனே சிரிச்சிட்டு இருந்தேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உடனே அவர் எது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிடுவோன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னேன். உடனே அந்த அக்கா, ஓ அப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, சீக்கிரம் உங்கள் லவ் கல்யாணத்தில் போய் முடிய எனக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு உன் லவ்வருக்கு அப்போ செத்தோல பூ வாங்கி கொடுப்பான்னு சொன்னாங்க. நான் இல்லை வேண்டான்னு சொன்னேன். ஆனால் மாமா தான் எதுவுமே சொல்லாமல் சிரிச்சுட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டாரு. என்னடி சொல்கிற, உண்மையாவா? எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்கு. நீ இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன், அப்பயும் என்ன நம்ப மாட்டியா? இல்லை அந்த அண்ணன் தான் பூ வாங்கி கொடுத்துருப்பாரு, சரி, அந்த அக்காவை நீ தான் செட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா வந்து உன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி தாப்பா அப்படின்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கறக்காக நீ தானே வர சொல்லியிருக்க. ஐயோ உண்மையாகவே இல்லடி, அவங்க யாருன்னே எனக்கு தெரியல, யதார்த்தமாக வந்தாங்க. ஆனால் அவங்க சொன்னதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ம் பரவாயில்லையே, நடத்து நடத்து. இனி என்ன உனக்கு தலைக்கால் புரியாது, பூமிக்கும் வானத்துக்கும் குதிப்பியே. அப்படிதான் குதிச்சிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த பூவை தலையில வச்சுட்டு கண்ணாடி முன்னாடியே தான் இருக்கேன், நகரவே இல்லையே. ரெக்க கட்டி பறக்குதடி இலக்கியாவோட சைக்கிள். கிண்டல் பண்ணாதடி, இதெல்லாம் ஒரு சந்தோஷம். இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
புரியுது புரியுது, போதும். இதுக்கு நீ எனக்கு விளக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்ல. ஆனால் பூ வச்சா நீ அழகாக தான்டி இருக்க, அப்பப்போ வச்சுக்கோ. ம் சரி டி. எத்தனை முழம் பூவுன்னு சொல்லு பார்க்கலாம். ஒரு 2 முழம். ம் 3 முழம். 3 முழம் மல்லிகைப்பூ உன்னை முட்டைக்கண்ணால் பார்க்கிறதோ. ஐயா, ஒரு கண்ணிலையும் பார்க்கல, நீ வந்த வேலையை சொல்லு. ம் காலையில் காலேஜுக்கு வரேன்னு சொல்லிட்டேன். உன் பேச்சை நம்பி நானும் கிளம்பிட்டேன். நான் கிளம்பி வாசல் வரைக்கும் வந்துட்டேன். பிறகு ஃபோன் போட்டு நான் வரலன்னு சொல்லுதேன். நான் என்ன செய்ய? வீட்டுக்குள்ளே திரும்ப போனால் எங்கள் அம்மா அவ்வளோதான். அதனால நான் காலேஜுக்கு ஒத்தைக்கு போயிருக்கேன். சாரி டி, நான் வேணும்னு செய்யலை, வரணும்னு தான் நினச்சேன். அப்புறம் காலையில் போகிறக்கே ஒரு மாதிரி இருந்ததா, அதான் லீவ் போடலான்னு சொல்லிட்டேன். நீ லீவ் போடுற மாதிரி இருந்தால் என்கிட்ட முன்னாடியே சொல்லிடு, நானும் அப்படியே கொஞ்சம் தூங்கவாது செஞ்சுருப்பேன்ல. சரி டி, இனி காலேஜுக்கு நான் போகாத மாதிரி இருந்தால் நான் முந்தையே சொல்லிடுறேன் என்ன? ம் இன்னைக்கு நடத்தின பாடம்லாம் இந்த நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். எப்படியும் நீ நாளைக்கு வந்து பேந்த பேந்த முழிப்ப. அதான் வீட்டில் சும்மா இருந்தேன்னா இதை எழுதிரு. அதை கொடுக்க தான் வந்தேன். எனக்கு நோட்டை கொடுக்கறதுக்காக வாட்டி இந்த மழையில நனைஞ்சு வந்தா மழை வெறிச்ச பிறகு வந்திருக்கலாம்ல. ஆமாம், மழை வெறிச்ச பிறகு வந்தால் என்ன சொல்லுவேன்? நீ ராத்திரி கொண்டு வந்து கொடுத்த, அதனால எழுதவே முடியலட்டின்னு கதை சொல்லுவேன். ஒழுக்கமாக உட்காந்து எழுதிட்டு வா நாளைக்கு. என்னை பற்றி கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கட்டியா நீ? ஏண்டி, இப்படி தூரெல்லாம் நனைஞ்சு வர்றதுக்கு கொடை எடுத்துட்டு வந்தா என்ன? கொடை என்கிட்ட இல்லை, அவங்க கிட்ட இருக்கு. ஆ, என்னடி இப்படி குலையிற? எவங்க கிட்ட இருக்கு? அதான் அவங்க அவங்க அவங்கன்னா எவங்க? ரகு கிட்ட இருக்கு. அடியாத்தி, இது என்ன கூத்து? அந்த அண்ணன் கிட்ட உன் கூட எப்படி போச்சு? இல்லை, நேற்று கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அவிய வண்டி ஏதோ ஸ்டார்ட் ஆகலைன்னு மலைக்குள்ளே நின்றுட்டு இருந்தாவ. பார்க்கவே பாவமாக இருந்து. அங்கேருந்து எங்கள் வீடு பக்கம் தானே, அவங்க வீட்டுக்கு தான் கொஞ்சம் நடந்து போகணும். மழையில் நனைஞ்சே போவாவளேன்னு நான் தான் என் கொடையை கொடுத்தேன். ஓஹோ, மேடம் இருந்த கொடையை கொடுத்துட்டு நீங்கள் மழையில் நனைஞ்சிட்டு போய் அவியலை நனையாமல் காப்பாத்துறிய. ம் சரியில்லடி, நீ சரியே இல்லை. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ எனக்கு தெரியல. ஒரு உதவியாக தான் செஞ்சேன், வேற ஒன்றும் இல்லை நீ நினைக்க மாதிரி. அப்படியா? வேற ஒன்றும் இல்லையா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். போ, நான் கிளம்புறேன். அம்மா தாயே, எனக்காக நனைஞ்சு வந்த மாதிரி நனைஞ்சே போக வேண்டாம், நான் கொடையை எடுத்து தரேன். கொடை எங்கள் அக்கா ரூமில் தான் இருக்கும், வா அங்கே போய் உனக்கு எடுத்து தரேன். ம் சரி டி. ஏம்மா முத்து, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு இலக்கியா சொன்னா. கங்க்ராச்சுலேஷன்ஸ். தேங்க்யூம்மா, thank you. அப்புறம் புது பொண்ணு? அட ஏன் முத்து நீ வேற, நேத்தா கல்யாணம் ஆச்சு எனக்கு புது பொண்ணுன்னு சொல்கிற? நேற்று கல்யாணம் ஆச்சோ எப்போ கல்யாணம் ஆச்சோ, எங்களுக்கு அடுத்த புது பொண்ணு வர வரைக்கும் நாங்கள் உங்களை தான்க்கா சொல்லுவோம். ஐயோ, இது என்ன கொடுமை. அப்புறம் மாமா எப்படி இருக்காரு? ஆ நல்லா இருக்காருமா. நீ அவரை பாத்தியா? ஆ இல்லையேக்கா, நான் வீட்டுக்கு வரும்போது அத்தை மட்டும்தான் இருந்தாவ, வேற யாரும் காங்கல. வயலை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ, எல்லாரும் அங்கே போயிருப்பாவன்னு நினைக்கிறேன். நான் உனக்கு காமிக்கேன். இல்லை இல்லை, நான் இப்போதான் பார்க்கல, ஆனால் முந்தியே பார்த்துருக்கேன். முந்தி பார்த்துருக்கியா? எப்படி? அதான் கோயிலில் பொங்கல் வைக்கும் போது அவங்க ஃபேமிலி இங்கே வந்தாங்களே, நீங்களும் அந்த அண்ணனும் சண்டை போட்டுட்டே இருந்தீங்களே, நான் அப்போவே பார்த்துருக்கேன்.
சோ, நாங்கள் சண்டை போடும்போது பாத்தியோ? ஆமாம், பிறகு எப்படி சண்டை போட்டுக்கிட்டே தெரியுமா ரெண்டு பேரும்? ஏடி, இதுதான் மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடியறதுன்னு சொல்லுவாங்க. ஏய், உன்னை யாராவது கேட்டாங்களா? வாயை மூடிட்டு சும்மாரு. முத்து, நீ ரொம்ப பாவம் தான். ஏன்க்கா இப்படி ஒருத்தியெல்லாம் கூட வச்சுட்டு இத்தனை வருஷம் சுத்துறியே? ஆ, என் ஃப்ரெண்டுக்கு என்ன குறை? அன்பானவ, தங்கமானவ, பண்பானவ. இதெல்லாம் பேசுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாளா உன்னை? இல்லைக்கா, நானாக தான் சொல்கிறேன். இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கல, நான் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? எப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு தர மாட்டீங்களே. ஆமாம், அதை எப்படி விட்டு தருவோம்? சரிம்மா, நீங்கள் விட்டே தராண்டா. வீட்டுக்கு எப்பம்மா வந்த? வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோ? இல்லைக்கா, இப்போ தான் வந்தேன். வீட்டு ஏதாவது போட்டு தரட்டா? இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். டி, உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தா அவளுக்கு என்ன வேணும்னு பார்க்க மாட்டியோ? அட, இவ என்ன விருந்தாளியா? என் ஃப்ரெண்டு விருந்தாளி வந்தாதான் நம்ம போனால் பார்க்கல கேட்கலன்னு அவராளி சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரெண்டு வீடெல்லாம் நம்ம வீடு மாதிரி. நமக்கு என்ன வேணுமோ நம்ம போய் எடுத்துக்கிடணும். நான்லாம் அவள் வீட்டுக்கு போனால் அப்படி தான் செய்வேன். எதுவும் வேணும்னா கேட்கவே மாட்டேன். இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிடுவேன். அந்த மாதிரி அவளுக்கு என்ன வேணுமோ அவளே செஞ்சு சாப்பிட்டுக்கிடணும். ஆமாக்கா, இது நம்ம வீடு தானே, நமக்குள்ளே எதுக்கு ஃபார்மாலிட்டி எல்லாம்? <laughs> சரிம்மா சரி. ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்த பார்க்க எனக்கே பொறாமையாக இருக்குது. நானும் இத்தனை வருஷம் இங்கே தான் இருந்தேன். எனக்கு பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஒரு செட்டு, பிறகு காலேஜ் படிக்கும்போது ஒரு செட்டு. ஆனால் ஒரே ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்லாம் யாரும் கிடையாது. ஆனால் நீ பாரு, பள்ளிக்கூடத்துலேருந்து காலேஜ்லேருந்து ஒன்றாவே இருக்கிய. இதே மாதிரி எப்பயும் ஒன்றாவே இருங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் யார் வந்தாலும் பிரிக்க முடியாது. சந்தோஷம் சந்தோஷம். ஆமாம், இது என்ன இலக்கியா, என்னைக்கும் இல்லாத திருநாளா உன் தலையில் இவ்வளோ பூ தொங்கு? அது அப்படிதான், பூ வைக்கணும்னு ஆசை வந்துருச்சு, அதனால வச்சிருக்கேன். இருக்க 4 முடிக்கு 7 முழம் பூ வரையா? 7 முழம் பூ இல்லை, 3 முழம். ஏழோ மூணோ, ஆனால் அவளுக்கு இருக்கிறது 4 முடி தானே. என்ன உனக்கு நிறைய முடி இருக்கு, நீ குதிரை வாலை போட்டுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டுறேன்னு ரொம்ப சீன் போடாத. நானும் நல்லா வளர்த்து காமிப்பேன். என்ன வளர்த்து காமி வளர்த்து காமின்னு தான் சொல்லுதேன். நான் முடி வளர்க்குறது இருக்கட்டும், என்ன பேக்கிங் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்ட போல? அது ஆமாம், பிறகு கடைசி நேரத்தில் அதை காணும் இதை காணும் தேடணும்ல, அதான் இப்போவே எடுத்து வைக்கிறேன். ம், எடுத்து வை எடுத்து வை. ஏடி, அக்கா எங்கே போறா தெரியுமா? சொன்னா தானட்டி தெரியும். அக்கா ஹனிமூன் போறா. ஆ, ஜாலிதான். ஐயோ, நீங்கள் வேற சும்மா அதையே சொல்லாதீங்க. எங்கள் அத்தை ஆசைப்பட்டாங்க, அதான் நாங்கள் போகிறோம். ஆமாம் ஆமாம், இவங்க அத்தை ஆசைக்காக தான் இவங்க ஹனிமூன் போகிறாங்க, இவங்களுக்காக இல்லை. நம்பிட்டோம் நம்பிட்டோம். ஏய், உன் வேலையை பாரு. நீ என் வேலையை தான் பார்க்க வந்தேன், நீ தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. இந்த ரூமில் கொடை இருக்கு, எடுத்து கொடு. மழை பெய்யுது, அவள் வீட்டுக்கு போகணும், நான் கொடை கொடுக்கணும். ஏண்டி, எங்கே கொடை இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? எடுத்துட்டு போயேன். சரி, நானே எடுத்துக்கிட்டேன், நீ உன் வேலையவே பாருப்பா. அப்புறம் அங்கே போய் அதை காணும் இதை காணும் தேடிட்டு நாளைக்கு எடுத்து வைக்கும்போது இவ தான் இடையில வந்தா, இவட்ட பேசிட்டு தான் மறந்துட்டேன்னு என் மேலே பழி சொல்லக்கூடாது. <laughs> சரிம்மா சரி, சொல்ல மாட்டேன் என்ன?
ஆச்சு உன்னை பார்த்து.
ஆமாம் மாணிக்கம், ரொம்ப வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் இந்த ஊருக்கு வர வேண்டிய வேலை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் வந்திருக்கு, அதான் வந்திருக்கேன்.
ஏக்கா, நீ சென்னைக்கு போய் செட்டில் ஆனதோட சரி, ஊருக்கு வரதே விட்டுட்டா. ஒரு கோயில் கூட ஒரு தசரான்னு 4 கிழமைக்கு வந்தா தானே நல்லா இருக்கும். நீ எங்க?
அங்கே இருந்த வேலையில் என்னால் சொந்த ஊருக்கு வர முடியாமல் இருந்தது. இனி நம்ம ஊர்லேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணி தான் வந்திருக்கேன்.
ஏக்கா, உண்மையாவா சொல்ற?
இனி அங்கேயேவா இருக்க போற?
ம் ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு அங்கே ஒரு பங்களா உண்டு, உனக்கு தெரியும்ல?
அம்மா, அந்த ஊர்லயே ஒரு பெரிய பங்களா இருக்குமே, அது கூட நீ இல்லாம இவ்வளவு நாள் பூட்டி தானே வச்சிருந்தாவ. தோட்டக்காரன் தான் தினமும் போய் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிற பழம் காயின்னு பறிச்சுட்டு போவான். கூட அந்த வழியா வந்தா பார்ப்பேன்.
அதே பங்களா தான். அந்த பங்களால தான் நான் இனிமேல் இருக்கலாம்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன்.
அப்படியா? அப்போ மருமவே?
அவனையும் கூட்டிகிட்டு தான் வந்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேருமே நீ அங்கே தான் இருக்க போகிறோம்.
ஏக்கா, சென்னையில் இப்போ பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தல்ல, அதெல்லாம் என்னாச்சு?
அதுவும் நடந்துட்டு தான் இருக்குது. மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை போய் அது என்ன ஏதுன்னு பார்த்துக்கிடுவேன். மற்றபடி நம்பிக்கையான ஆள் போட்டுட்டு வந்திருக்கேன், அவங்க பார்த்துக்குவாங்க.
வேலை செய்கிறவங்களே முழுசாக நம்பவும் செய்யக்கூடாது. அப்பப்போ நீ போய் என்னன்னு பார்த்துக்க. என்ன தினமும் என்ன விவரம் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்க. அப்படியே விட்டுட்டோம்னா ஏதாவது ஆயிரும். நம்பிக்கையாக வேலை செய்கிற ஆளுங்களும் இருக்காங்க, ஏமாத்துற ஆளுங்களும் இருக்காங்க. நம்ம தான் பார்த்து சூதானமாக நடந்துக்கணும்.
ம் சரி மாணிக்கம். மைனி இந்தாங்க, டீ ரொம்ப சூடாக இருக்குது, பார்த்து குடிங்க. இல்லை அண்ணா கொடி, எனக்கு டீ எதுவும் வேண்டாம். என்ன மைனி டீ வேண்டான்னு சொல்லுதியே? நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு வேண்டாம் இப்போ எதுவும். முத முறை நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ எதுவுமே வேண்டான்னு சொன்னால் என்ன மைனி, குடிங்களா? இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நமக்குள்ளே எதுக்கு இதெல்லாம். என்ன மைனி சாப்பாடும் சாப்பிட்டு வந்துட்டேங்கிய, பிறகு என்ன தான் கொடுக்க? எனக்கு ஒன்றும் வேண்டாம். அன்னக்குடி, நான் இனிமே என்னோட பங்களால தான் இருக்க போகிறேன். இத்தனை வருஷம் சென்னையிலேயே கிடந்தாச்சு, இனி ஊரில் கிடப்போன்னு சொல்லி வந்துட்டேன். எனக்கு ஒரே ஒரு மகன்தான், அது உனக்கு தெரியும். ஆமாம் மைனி, எனக்கு தான் நல்லா தெரியுமே. ஆமாம், இனி அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இங்கேயே இருக்கிறதா வந்துட்டேன். உனக்கு ஏதாவது நல்ல பொண்ணு தெரிஞ்சா சொல்லு. அட என்ன மைனி என்கிட்ட போய் கேட்குறிய? நீங்கள் பெரிய பணக்காரரு, உங்களுக்கு நிறைய பணக்காரங்களே தெரியும். எனக்கு அப்படி யாரை தெரியும்? நாங்களே ஒரு ஏழை, எங்களுக்கு ஏற்ற மாதிரி சவகாசம் தானே இருக்கும். என்கிட்ட வந்து பொண்ணு தெரிஞ்சா சொல்லுன்னா நான் என்னத்தை சொல்ல? இங்கே பாரு அன்னக்கொடி, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். எனக்கு பணம் முக்கியம் இல்லை, எனக்கு நல்ல குணமாக அமைதியாக உள்ள புள்ள தான் வேணும். மைனி, இப்போ கூட செய்தியிலெல்லாம் பார்த்தா வரதட்சணை கொடுமை அவ்வளோ நடக்கு இவ்வளோ நடக்குன்னு பார்க்கேன். அந்த பவுன் நகை வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்காவ. ஆனால் நீங்கள் பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, புள்ள நல்ல குணமாக அமைதியாக இருந்தால் போதும்னு கேட்கிய. உங்களுக்கு ஆனால் பெரிய இல்லை. என் மகன் பார்த்த வேலை என்ன செய்ய, அவனுக்காக தான் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரி, அந்த மாதிரி பொண்ணு தெரிஞ்சா சொல்லு என்ன? நிச்சயம் சொல்கிறேன் மைனி. மாணிக்கம் இந்தா இந்த ரூபாயை வாங்கிக்க.
ஐயோ அக்கா, ரூபாயெல்லாம் வேண்டாம், எதுக்கு?
நான் பொடின்னு சொல்கிறேன்ல, வாங்கிக்க. இல்லை மைனி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ அமைதியாரு. மாணிக்கம் பிடி.
இல்லக்கா.
என்ன அக்காவா நினச்சேன்னா அதை வாங்கிக்க.
என்னக்கா நீ எப்படிலாம் சொல்றா? குடு.
எங்க வாங்காதிய. இன்னும் வேணும்னாலும் கூச்சப்படாமல் தயங்காமல் என்கிட்ட கேளு என்ன?
ஆ சரிக்கா.
சரி, நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன். சரி மாணிக்கம், நான் கிளம்புறேன். என்ன?
வீடு வரைக்கும் வந்து ஒரு வாய் சாப்பிடாம போறியேக்கா. நீ சாப்பிட்டுட்டு போனா நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம்ல.
மொதல் தான் நான் சென்னையில் இருந்தேன், என்னால் அடிக்கடி ஊருக்கு வர முடியாமல் இருந்து. இப்போ தான் ஊருக்கே வந்துட்டேனே. இனிமேல் அடிக்கடி வீட்டுக்கு வரேன், அப்போ சாப்பிட்றேன். என்ன அன்னக்கொடி, போயிட்டு வரேன். ஆ சரிங்க மைனி, அடிக்கடி வாங்க. ம் வாரேன். ஏதாவது உதவி தேவைப்பட்டா தயங்காமல் என்கிட்ட கேளு என்ன?
ஆ சரிக்கா.
என்னடா இது அதிசயமா இருக்கு. நம்ம வீட்டுக்கு முந்தி ஏதோ காரெல்லாம் நிக்கு. இவிய யாருன்னு வேற தெரியல. அம்மையும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்காவ. ஒருவேளை தெரிஞ்சவியலா இருப்பாவளோ? அம்மா வா மக்களே, வந்துட்டியா? இவ்வளோ நேரம் இவிய உன்னதான் கேட்டுக்கிட்டு இருந்தாவ. மைனி, இவதான் என் மவா. ஓ, இவதானா? எம்மா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேன். நான் யாருன்னு தெரியுதா?
அவளுக்கு எப்படிக்கா நினைவு இருக்கும்? சின்ன வயசுல பார்த்ததில்ல.
சொல்லுமா, நினைவு இருக்கா? மன்னிச்சிருங்க, நீங்க யாருன்னு எனக்கு நினைவில்லை. இதுக்கு எதுக்குமா மன்னிப்பெல்லாம் கேட்குற? பரவாயில்ல, நான் உனக்கு அத்தை தான். அப்பாக்கு பெரிய மாமாவா. நான் சின்ன வயசுல உன்னை பார்த்தது, பிறகு இப்போ தான் பார்க்கேன். அதான் எனக்கும் உன்னை அடையாளம் சரியா தெரியல. நான் உனக்கு அத்தை முறமா. ஓ சரிங்க அத்தை. சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, சாப்பிடல. நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன். என்னத்தை எதுவும் சாப்பிடாம போறிய? ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம்ல. இனி அடிக்கடி வருவேம்மா, பிறகு சாப்பிட்டுக்கிடுறேன். ஆ சரிங்க அத்தை. நான் இத்தனை வருஷம் இந்த ஊருக்கே வராமல் இப்போ இந்த ஊருக்கு வந்ததுக்கு காரணமே நீ தான். சரி, நான் போயிட்டு வரேன். ஆ சரி மைனி.
ஆ சரிக்கா. எப்பாடி, இன்னைக்கு எதிரே பார்க்காம இவ்வளோ காசு வந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டை தான், கொண்டு போய் குடிச்சிட வேண்டிதான்.
யோ மனுஷா, அவங்க தான் ஏதோ பெரிய மனசு பண்ணி ரூபா தராவன்னா அது வேண்டான்னு சொல்ல மாட்டியா?
என்ன அன்னக்கொடி?
இப்படி வாங்கிட்டு இருக்க உனக்கு வெக்கமா இல்லை?
எதுக்கு நீ கத்திக்கிட்டு இருக்க?
நீ எதுக்கு ரூபாய் வாங்கின சொல்லு. அம்மா. என்னம்மாக்கா? எதுக்கும்மா இப்போ அப்பாவை திட்டிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? அம்மாடி, இப்போ வந்தது உனக்கு அத்தை முறை. இவருக்கு பெரியப்பா மக. சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒரு தடவை அவியலை பார்த்துருக்கேன். பிறகு அவிய சென்னையிலேயே போய் செட்டில் ஆயிட்டாவ. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு வந்திருக்காவ. இனி சென்னையில் உள்ள வேலையை அப்பப்போ போய் பார்த்துக்கிடலாம்னு சொல்லி ஆள் போட்டு வந்துட்டாவலாம். இனி ஊரில் தான் இருக்க போறாவலாம். ஊரில் இருக்க போறாங்களா? எந்த ஊர்லம்மா? ரெட்டையார்பட்டி தெரியுமா உனக்கு? தெரியுமே. இந்த ஊரில் ஒரு பெரிய பங்களா இருக்கு. அது அவங்களோட தான். ஊர்லேயே பெரிய வீடு அவங்களது தான். அவங்க நல்ல பணக்காரங்க மக்கா. உங்க ஊரோட வந்துட்டோமேன்னு சொல்லி சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்க போற மாதிரி பார்க்க வந்திருக்காவ. நம்ம வீட்டில் காப்பி கொடுத்தது கூட இல்லை, சாப்பிட்டு வந்துட்டேன் வேண்டான்ட்டாவ. வேற எதுவுமே சாப்பிடவும் இல்லை. திடீர்னு ரூபாய் எடுத்து இந்தான்னு கொடுக்காவ. உங்க அப்பா என்ன சொல்லணும்? வேண்டாமா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீங்கள் வந்ததே எனக்கு சந்தோஷம், இதெல்லாம் வேண்டான்னு சொல்லணும்ல. வேண்டாம் வேண்டான்னு ஒரு ரெண்டு தடவை சொன்னாரு. அவங்க இல்லை புடினோன்னு வாங்கி வச்சிருக்க. அது எனக்கு சங்கட்டமா இருக்கு. எப்பா நீங்க வேண்டான்னு சொல்லியிருக்கலாம்லப்பா.
நான் எவ்வளவோ சொன்னேம்மா, எங்க அக்கா தான் கேட்கல.
ரெண்டு தடவை சொன்னா போதுமா? எனக்கு அசிங்கமா இருக்கு. இப்படி வரவிய புறவியெல்லாம் பரிதாபப்பட்டு ரூபா தரது நல்லாயா இருக்கு? உன்னை கட்டிட்டு இப்படி சீரழிஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். நான் ஒருத்தர் அனுதாபமா பார்த்தாவே எனக்கு சங்கட்டமா இருக்கு.
ஏட்டி, அவ வேற ஆளா? மூணாவது மனுஷியா? எங்க அக்கா தானே.
உன் அக்காவோ தங்கச்சியோ யாரோ மனசுக்கு வருத்தமா இருக்கலாம் எனக்கு.
அவ ஒன்றும் அனுதாபத்துல கொடுக்கல, இத்தனை வருஷம் கழிச்சு தம்பியை பார்த்துருக்கேன்னு கொடுத்துருக்க. நீ உடனே தையா தக்கான்னு குதிக்காத. அந்த காலத்துல எங்க அப்பா அவிய குடும்பத்துக்கு நிறைய செஞ்சிருக்காவ, அதை அவ திரும்ப தந்தா நினைச்சுக்கிடுவோம்.
அவங்க இத்தனை வருஷம் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டா இருக்காங்க? நல்லா தானே இருந்தாங்க. உங்க அப்பா போன வருஷத்துல தானே இறந்து போனாரு. இப்படி கொடுக்கணும்னு நினைச்சவங்க அப்பவே வந்து உங்க அப்பாட்ட கொடுத்துருக்கலாம்ல. இப்போ இங்க வந்து நீ இப்படி கஷ்டப்படுற, வீட்டை பார்த்து வீட்டு நிலைமையை பார்த்து இந்தானே கொடுத்துட்டு போறாங்க.
ஏ, என்னடி சும்மா கத்திக்கிட்டே இருக்கா?
முதல்ல இந்த சிரிக்கிறதை நிறுத்து, பல்ல பேத்து போடுவேன். எனக்கு ஆத்திரமா வருது.
ஏய் அம்மா, எந்த நேரத்துல உன்னை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தனோ?
நாங்கிறனால உன் கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்கேன். வேற எவ்வளவு இருந்தா உன்னை கட்டினதுக்கு என்னைக்கோ ஓடி இருப்பேன். அம்மா விடுங்கம்மா, எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? வேண்டான்னு சொல்லியிருக்கணும். சரி, அவங்க வலுக்கட்டாயப்படுத்தி கொடுத்துட்டாங்க, அப்பாவும் வாங்கிட்டாங்க. இதை திரும்ப கொண்டு போய் கொடுக்கவா முடியும்? இதுக்காக எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க?
ம், அது புரியாது உங்க அம்மைக்கு.
அம்மைக்கு எல்லாம் புரியும். அவைய கொடுத்த ரூபாயை பத்திரமா எடுத்து வை, எதுக்காவது உதவும். குடி கிடின்னு எதுவும் பண்ணி தொலைஞ்சிடாத.
ஐயையோ, பத்திரமா வச்சிருப்பேன்.
உமரை என்னால் நம்ப முடியாது, ரூபாயை என்கிட்ட கொடு.
என்ன போய் நம்ப மாட்டியா? உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷனை நம்ப மாட்டியா? நான் பத்திரமா வச்சிருப்பேன் அண்ணன் கூட, என்ன நம்பு.
என்னமோ சொல்கிற. சரி, பத்திரமா வச்சுக்க. என்னைக்காவது ரூபாய் இல்லாத நேரத்தில் கேட்பேன், கொடுக்கணும் என்ன?
ஆ சரிம்மா.
மாமா மாமா, இங்க என்ன பண்றீங்க?
உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன்.
என்ன பார்க்கணும் போல இருந்துச்சா? மத்தியானம் தானே
மதியானம் பார்த்தா சாயங்காலம் பார்க்க கூடாதா?
ஐயோ மாமா, வேற யாராவது பாத்துட போறாங்க, போங்க.
அதெல்லாம் போக முடியாது.
ஏன் மாமா அலும்பு பண்றீங்க? இப்போ நீங்க வந்தது நான் பார்த்ததுனால சரியா போச்சு. வேற யாராவது பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஒன்றும் ஆயிருக்காது.
ம், நினப்பு தான்.
நான் வந்ததே உன்னை பார்க்க தான். வேற யாரும் வந்தா நான் எதுக்கு அவங்கள பார்க்க போறேன்? கண்ணை மூடிக்குவேன்.
இப்போ காமெடி பண்றதுல ரொம்ப அவசியமா?
எதுக்குமா மிரட்டுற? உன்னை ஆசையா பார்க்க வரலான்னு வந்தா.
மிரட்டாம என்ன செய்யறது? யாராவது பார்த்துட்டா?
பார்த்தா பார்க்கட்டும். என் அத்தை பிள்ளைய பார்க்க நான் வந்திருக்கேன், எவன் கேட்பான்?
ம், அதெல்லாம் சரிதான் மாமா. இப்போ ரெண்டு வீடும் சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் எந்த நேரம்னாலும் வந்து பார்க்கலாமே. இப்போ வீடு இப்படி பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம இப்படி பார்த்துட்டு இருந்தா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அது உங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சா, இல்லை எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சா பிரச்சனை தானே.
ஹே ஹே, நாங்கெல்லாம் பிரச்சனைக்கே அர்ச்சனை பண்றவங்க.
ஆ, என்ன கோயிலில் பூசாரி வேலை பார்க்குறீங்களா என்ன?
இல்லையே ஐயா.
பூசாரி தான் அர்ச்சனை பண்ணுவார். நீங்கள் தானே சொன்னீங்க அர்ச்சனை பண்ணுவோன்னு, அதான் கேட்டேன்.
இந்த நேரத்துல இது ரொம்ப முக்கியமா?
<laughs>
நல்லா சரி, உங்க அப்பா வந்து பின்னாடி நிக்கிறார் பாரு.
அப்பா அப்பா, ஆ, யாரையும் காணோம். என்ன மாமா அப்பா வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க, யாரையும் காணோம்?
உங்க அப்பா தானே, வீட்டுக்குள்ள போ, இருப்பார்.
ம்.
என்ன
என்னை பார்க்க எப்படி தெரியுது உங்களுக்கு?
என் அத்தை மக மாதிரி தெரியுது.
ஐயோ, எத்தனை நாள் இந்த மனுஷன் பேச மாட்டானான்னு எங்கிருக்கேன், இன்னைக்கு பேசுறானேன்னு கவலைப்படுறேன். ஏன் மாமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்புன்னு சொன்னா கிளம்பவே மாட்டேங்கிறீங்க.
சரி, உனக்காக ஒரு பாட்டு பாடிட்டு கிளம்பவா?
அது வேறயா? பாடுங்க, பாடும், பாடி தொலையும்.
அத்தை மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. எப்படி மாமன் பாடினது? பாட்டிலே மயக்கணும்னா?
மயக்கிற மாதிரி பாடினா மயங்கலாம்.
பிறகு இது எப்படி இருந்துச்சு?
ஆ, நீங்க பாடினதை பார்த்து ஒரு 10 கழுதை ஓடி வந்துருச்சு. யாருடா அது நம்ம வாய்ஸ்க்கே டஃப் கொடுக்கறதுன்னு.
பாத்தியா பாத்தியா, மாமனவே கலாய்க்கிற.
ஐயோ சும்மா மாமா, இதெல்லாம் ஒரு ஜாலிக்கு தான். சரி, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்?
இப்படி கேட்டாலாம் சொல்ல முடியாதுப்பா.
பிறகு எப்படி கேட்கறது?
கண்ணை மூடு, கொடுக்குறேன்.
கண்ணை மூடணுமா? ஒருவேளை கண்ணை மூட சொல்லி முத்தம் கித்தம் கொடுத்துருவாரோ?
ஐயோ, எங்கே முத்தம் கொடுப்பாருன்னு வேற தெரியல. கன்னத்துலையா இருந்ததுன்னா முதல்ல சோப் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டாவது வந்திருப்பேன். உதட்டுலையா இருந்துச்சுன்னா நல்லா ப்ரஷ்ஷை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டாவது வந்திருப்பேன். நானே பல்ல வேற விளக்கல காலையிலேருந்து. ஐயோ, என்ன பண்ணுறது? கொடுங்க மாமா, கொடுங்க.
டடான்.
என்னது இது சவுண்டு டாடான்னு? ஐயோ, சீக்கிரம் கொடுங்க மாமா.
ஐயோ, நான் கொடுத்துட்டேன், கண்ணை திறந்து பாரு.
கொடுத்துட்டாரா? ஃப்ளையிங் கிஸ்ஸா கொடுத்தாரு? என்ன கொடுத்தீங்க? ஒன்றுமே கொடுக்கலையே.
இக்கட சூடு கண்ணா.
ம், என்னது இது?
பாத்தியா, ஒரு நாள் பார்க்கலன்னா உன் டிஃபன் பாக்ஸ் உனக்கே மறந்து போச்சு.
ஐயோ, அது டிஃபன் பாக்ஸ்னு எனக்கு தெரியுது.
டிஃபன் பாக்ஸான்னு மறந்துட்டியா?
ஐயோ ஐயோ ஐயோ, அது ஏன் டிஃபன் பாக்ஸ்னு எனக்கும் தெரியுது. ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னீங்களே.
அதுதான்.
இதுதானா?
ஆமா, அன்னைக்கு வடை கொடுக்கும்போது நீ தானே சொன்ன, டிஃபன் பாக்ஸ் ஒன்னே ஒன்று தான் இருக்கு, நான் காலேஜுக்கு எடுத்துட்டு போகணும், மறக்காம இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ள மழை வந்துருச்சு, நானும் உன்னை வேகமாக வீட்டுக்கு போக சொல்லி மறந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டேன். இன்னைக்கு மதியானம் வேற உன்னை பார்த்தேன்னா அப்பதான் யோசிச்சேன், எதுக்கு நீ காலேஜுக்கு போகலன்னு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, டிஃபன் பாக்ஸ் இல்லைங்கிறனால தானே நீ காலேஜ் போகல. அதுதான் நம்மளால ஏன் உன் படிப்பு வீணாகணும்னு கொண்டு வந்தேன். எப்படி நம்ம சர்ப்ரைஸ்?
ரொம்ப சூப்பர்.
எப்படி நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்ட. சூப்பரா இருந்துச்சா சர்ப்ரைஸு?
ஆமாம் மாமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா.
சரி சரி, உங்க வீட்டில் யாராவது பார்த்துட்டு போறாங்க. டிஃபன் பாக்ஸை பத்திரமா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போய் வச்சிரு. நான் கிளம்புறேன், பாய்.
ம் ம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? கதை எப்படி போயிட்டு இருக்கு, சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா இல்லை டல் அடிக்குதான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் அம்பிகா அவங்களோட குட்டி பாப்பா ரிஹானாக்கு பர்த்டே. ஹாப்பி பர்த்டே ரிஹானா குட்டி. இன்னைக்கு போல என்னைக்கும் ஹாப்பியா இருங்க. கடவுள் உங்க வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு நான் விஷ் பண்றேன். எல்லாரும் நம்ம ரிஹானா குட்டிக்காக ஒரு விஷ் பண்ணிருங்க.